கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாளுக்கான சிந்தனை, நாம் இருக்கிறது தேவ கிருபையினாலே. அந்த தேவ கிருபை எனக்குள்ளே அதிகமாய் கிரியை செய்கிறது. அவர் எனக்கு அருளிய கிருபை விருதா ஒன்றும் இல்லை. நம்ம அதிகமாய் பிரயாசப்பட்டிருக்கோம், பலன் இல்லைன்னு நினைப்பேன். இல்லை இல்லை, நீங்க பட்ட பிரயாசத்திற்கு தேவ கிருபை உங்களை பலனை சேர்க்கும். அதில் பாருங்க, இப்ப தே தேவ பிரயாசத்துல தேவ சமூகத்துல பாருங்க, எத்தனை பேர் தேவ சமூகத்துல இருந்தாலும் இந்த கிருபை ஒண்ணு இருந்துன்னா அழகா வழி நடத்தும். லோத்து சோதோமிலிருந்து வெளியே கூட்டிட்டு வந்தபோது லோத்துவை தூதர்கள் வெளியே கொண்டு வந்தாங்க. அப்ப லோத்து சொன்ன ஒரு பதில், எனக்கு அந்த மலைக்கு ஓடி போக முடியாது, தேவரீர் எனக்கு செய்த கிருபை பெரிதாக விளங்க பண்ணினீர், மலைக்கு ஓடி போக என்னால முடியல. அப்போ அவருடைய கிருபை இருந்ததுனால கேட்ட உடனே, சரி நீ மலைக்கு போகாண்டா, அங்கே இரு, இந்த ஊர்ல இரு. அப்படி அழிவுக்கு விலக்கி மீட்டு காக்கிற கர்த்தர். அதே போல கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். சிறைச்சாலையில் காரனுடைய கண்கள்ல தேவ கிருபை கட்பட்டது. அதனால தேவ கிருபை சிறைச்சாலையில் இருந்த யோசேப்புக்கு கூட தலைவனாய் மாற்றியது. இன்னைக்கு நான் சொல்றேன், கட்டப்பட்டிருப்பீங்க, உங்க கட்டுகள் கலற்றும்படி தேவ கிருபை உங்களை ஆட்கொள்ளுகிறது. ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களோடு இல்லைன்னா நீர் எங்களோடு வர வேண்டாம், நீர் எங்களோடு வருகிறதுனால தான் நாங்க பிரயாசம். இப்படி மோசே சொல்றாரு பாருங்க, பிரயாணத்துல கர்த்தர் நம்ம கூட, அவருடைய கிருபை நம்மோடு இருந்தாதான் பிரயாணத்துல ஜெயிக்க முடியும். அப்படி நம்ம பிரயாணங்கள், நம்ம படுகிற பிரயாசங்கள், நீங்க எடுத்திருக்கிற எல்லா முயற்சிகள், திருமணம், பிள்ளைகளுடைய படிப்புல, வேலையில, தொழில்ல, எங்க என்னென்ன காரியங்கள்ல தேவ கிருபை இப்போ உங்களை ஆட்கொள்ளுகிறது. இந்த தேவ கிருபை உங்களை எல்லாவற்றிலும் சுத்தி பாதுகாக்கும். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலம் ஆயிட்டுன்னா அது தேவ கிருபை. நான் சொல்றேன், அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், கத்தோலிக்க பைபிளை சொல்லுவாங்க, தொட்டதெல்லாம் துலங்கினது. நீங்க தொட்டதெல்லாம் இன்னைக்கு துலங்கும்படி தேவ கிருபை உங்களை ஆட்கொள்ளும். தைரியமா போங்க, தேவ கிருபையினால எல்லாம் சாதித்து வாங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். என் நல்ல தகப்பனே, இந்த தேவ கிருபை யோசேப்பு இருந்ததால் அவன் பார்வோன் கூட ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான். இந்த யோசேப்பின் மூத்தம் பார்வோன் ஆசீர்வதிக்கப்பட்டது போல, ஆண்டவரே மோசே சொன்னது போல, தேவனுடைய கிருபை எங்களோடு கூட வரலான்னு எங்களை இந்த சமூகத்திலிருந்து கொண்டு போக ஆண்டார். நாங்க என்ன பிரயாசப்பட்டாலும் இன்றைக்கு தேவ கிருபை உங்களை சுற்றி இருக்கும். நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாய் மாறும் என்று இந்த ஆண்டவருடைய நாமத்துல வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.